அம்மா,
கீழே கொட்டிருங்க, கீழே கொட்டிருங்க.
நாட்டு பப்பாளின்னு நினைக்கிறேன்.
ஏன்னா நீங்களே பொறிச்சிட்டு வந்துட்டீங்களா?
எடுத்துக்கிட்டு வர்றதுக்கு தான் என்ன கால் வழுக்குது, என்னால் மேலே ஏற முடியல. இப்போ
ம், எனக்கும் தான் வலிக்குது. என்ன பண்ணிட்டு பாக்கு.
வலிக்குது இல்லை பக்கி, வழுக்குது.
ம் ம் நல்ல காலுக்கே வழுக்குதுன்னா அப்புறம் எங்களுக்கு உடஞ்ச காலுக்கெல்லாம் எப்படி இருக்கும்?
ஐயய்ய,
இந்த பால் நல்லா இருக்குமா?
சாப்பிட்டு பார்த்தா தானே தெரியும்.
சரி வாங்க அப்படியே மேலே. கடப்பாரை எங்கே இருக்குது?
நான் போய் தலை எடுத்துகிட்டு வரணும்.
ஒரு அஞ்சே நிமிஷம் வச்சுட்டு போயிடல. ஈரமாக இருக்குது மண். மண் ஈரமாக இருக்கே. ஏங்க வாங்கிட்டு வந்துட்டியாடா?
அப்பா, நான் இடு பிடிச்சி கூட ஏறிடுவேன்.
பப்பாளி இடம் எங்கே காட்டுங்க.
ஒன்று பெருசு ஒன்று சின்னது. அப்பா அம்மாவோ சரி தம்பி தங்கச்சியா?
நல்லா இருக்கு. அப்பம்மாவா? தம்பி தங்கச்சியா?
ஒருத்தங்க குண்டாக்குறாங்க, ஒருத்தங்க பெருசாக இருக்காங்க. ஏம்மா
ம்.
இதை வரைக்கும் நான் நினச்சி கூட பார்த்துருக்கேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? காலை வணக்கம். டைம் பார்த்திங்கன்னா இப்போது பத்து மணி ஆக போகுது. இன்னும் எங்கள் ஊர் ஆறு மணி மாதிரி தான் இருக்குது. இன்றைக்கி வந்து கல்கி வந்து ஸ்கூல் போகலிங்க, ஏன்னா அவங்களுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்ட்டு வீட்டில் தான் இருக்காங்க.
உள்ள வைக்கிறேன்.
ஆ வச்சுருங்க. இப்போ வந்து என்னன்னா நம்ம வந்து செடி வைக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேங்க. இந்த நெல்லிக்காய் செடியெல்லாம் இருக்குல்ல, வாங்கிட்டு வந்து இப்போது ரெண்டு வாரம் பக்கம் ஆக போகுது. ஒரு பத்து நாள் பாஞ்சு நாள் இருந்துச்சுன்னா அதுக்கப்புறமேட்டுக்கு எடுத்து வச்சுக்கலான்னு சொன்னாங்க. அப்போ வந்து இன்னும் இந்த ஒரு நாலு செடி இருக்குது. இன்னும் அங்கெல்லாம் பார்த்திங்கன்னா கவரில் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது தான். ஏன்னா மழை வந்து மறுபடியும் பெய்ய ஆரம்பிச்சிருச்சுங்க. மழை வந்து மறுபடியுமே வந்து போன வாரம் எல்லாம் ஃபுல்லாக வெயிலாக இருந்துச்சு. இந்த வாரம் பார்த்திங்கன்னா மழை பாருங்க, இங்கே ஃபுல்லாக அந்த தகரத்துலேருந்து மழை ஊற்றும் இல்லைங்களா, இதெல்லாமே அப்படியே வழிஞ்சு கீழே அந்த இடத்துல ஊற்றும். மழை பேஞ்சாலே இந்த இடம் எல்லாம் அப்படியே குளம் மாதிரி நின்றுக்கும். அதனால் என்ன பண்ணால் இந்த இடம் வந்து கொஞ்சம் மேடாக இருக்கணும், இந்த இடம் வந்து கொஞ்சம் பள்ளமாக இருந்தால் தான் தண்ணி இப்படி போகும். ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கிறனால இங்கே வரப்பு மாதிரி போகுதுங்களா வாய்க்கால் இதில், அதனால் தண்ணி அப்படியே நின்றுக்குது. அதனால் மழை வந்து இந்த வாரம் கொஞ்சம் மழையாக தான் இருக்குது. இந்த ரெண்டு நாளாக வந்து மழை நேற்று ஸ்டார்ட் ஆச்சு, முந்தா நேற்று இந்த தகரத்துலேருந்து வர மழை எல்லாமே இங்கே தான் ஊற்றும். அந்த பக்கம் பார்த்திங்கன்னா அந்த சைடு எல்லாம் வாசலில் ஊற்றிட்டுருக்கோம். இதில் வந்து இந்த செடியை வந்து அவர் வரேன்னு சொல்லியிருக்கிறாரு. தலையை எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறமேட்டுக்கு தான் நம்ம வந்து இந்த செடியை வந்து வைக்க முடியும். ஏன்னா மழைங்கிறதுனால இப்பயே வந்து வச்சுட்டுட்டோம்னா கொஞ்சம் பிடிச்சிக்கும் இல்லைங்களா. அதனால் ஏண்டா அப்பா வந்தது செடி வைக்க போகலாமா?
ஆ, ரெண்டு முட்டை எக்ஸ்ட்ரா இருக்கே. எத்தனை கோழி வச்சதுன்னு தெரியலையே. ரெண்டு கோழி வச்சிருக்குது.
ஒன்று ஜில்லுன்னு ஒன்று சூடா இருக்கு.
இது கேமராவில் பார்க்கறது கொஞ்சம் டார்க்காக இருக்கிற மாதிரி இருக்குல்ல?
ஆமாம், கேமராவுக்கு வேறு மாதிரி தான் தெரியும்.
அழகா இருக்கு.
ம்
இங்கே தான் ஒரு முக்கம் வந்துச்சு. இது யார் சாத்துக்குறான்னு வாழை பார்த்து வச்சுட்டேன்.
ஆ ம் அழகாக இருக்குல்ல? பணம் பொறிக்கவே மனசு வர மாட்டேங்குது.
இதே மாதிரி அஞ்சுண்ட எப்படி இருக்கா?
அஞ்சா நிறைய முதல்ல பூ பூத்துச்சு, இப்போ தான் கொஞ்சம் கம்மியாயிருச்சு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் மதிய வணக்கங்க.
இதுதான் அதிகமா பூக்கும்.
எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மணி பன்னெண்டு ஒரு மணி ஆயிடுச்சு.
எங்கே இந்த இடத்துல வச்சிடலாமா?
ஆ இது செடி எட்டு வாங்க வேணா நாங்கள் எட்டு வரணுமா?
ஆ,
என்னடா மதியம் ஒரு மணி ஆயிடுச்சுங்க எங்கள் ஊரில்.
இந்த இடம்
இங்கேயே வைக்க போகிறோம்.
ஆ
இங்கே வேணாம், அங்கே ஒரு ஓரமாக வச்சுக்கலாம்.
எங்கே வருமா?
அந்த கல் இருக்குல்ல, அங்கே வச்சுக்கலாம்.
அங்கெல்லாம் இடைஞ்சலாக இருக்கும், வண்டி கிண்டி போகும் வரும்,
அப்புறம் இங்கே வச்சா இந்த ஜாதி மல்லி செடிக்கு இடைஞ்சலாக இருக்காதா?
இங்க ஒண்ணு வச்சுக்கலாம்.
பந்தல்லாம் போடணும், முன்னாடி சீட்டெல்லாம் சீட்டெல்லாம் இறக்கணும்ல.
எதுக்கு பந்தல் போடணும்? அப்புறம் ரெண்டு நாளைக்கும் அங்கேயே வச்சிடலாம். முன்னாடி இங்கே எதுவும் வேணாம்.
அம்மா இரு கொடி தானம்மா, கொடியா தானம்மா வரும்.
எதுடா?
இப்பயே கொஞ்சம் கொடியா வந்துருச்சு.
அது இல்லைடா, அது சும்மா வேஸ்ட்டு செடி. அது அது தேவையில்லை, அந்த செடியெலாம் வேணாம்.
ஏடு இடு தேவையில்லையா?
அது வேணும், அது கனகாமர பூச்செடி வேணும்.
அம்மா கனகாபுரம் வந்து இப்படி பருப்பு கலர் ஆயிடுச்சு.
ம் அது வேறு செடிடா, கனகாமரத்தில் ஏறி வருது. கனகாமரம் பூ பர்பிள் கலரில் ஆயிடுச்சா? அது எடுத்துருங்க, வேண்டாம், அது பூண்டு செடி.
பூண்டு செடியா தேவையில்லையா?
ம் இந்த ரோஸ் செடியில் எல்லாமே பூ போயிடுச்சுங்க. இப்போ மறுபடியும் வந்து கொழுந்து வச்சிட்டு இருக்குது. இப்போ நிறைய கொழுந்து வச்சுருக்குது பார்த்தீங்களா?
ம்.
குட்டி குட்டியாக நிறைய.
எடுக்கவே முடியலம்மா.
இப்போ நம்ம என்ன இன்னைக்கு இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்?
இது நிறைய பூத்திருக்கு. மறந்துட்டேன்.
நெல்லிக்காய் செடியெல்லாம் வைக்க போகிறோங்க. நம்ம ஈஷாவில் வாங்கிட்டு வந்துருந்தோம் இல்லைங்களா நெல்லிக்காய், மர நெல்லிக்காய், குட்டி நெல்லிக்காய் இதெல்லாம் வாங்கிட்டு வந்துருந்தோம் இல்லைங்களா?
ஈஷாவா?
அதெல்லாம் வந்து நம்ம இப்போ வைக்க போகிறோம்.
சரி அது போய் பார்க்கலாம் வாங்க மம்மி. எங்க இருக்கு?
நம்ம செடி எடுத்து வரோம். இந்தாங்க, செடி எடுத்துகிட்டு வரோம். மேலே ரெண்டு நெல்லிக்காய் வச்சிடலாம். அங்கே இருக்குது, போங்க போகலாம்.
எங்க இருக்கு?
நிறைய பேர் வந்து இது தேன் வலைன்னு சொல்லிகிட்டு இருந்தீங்களா? இது வந்து தேன் வலை இல்லைங்க, இது வந்து ரஸ்தாளி இந்த பழம். அப்புறம் இது இந்த பக்கம் இருக்குது பாருங்கள், இதுதான் வந்து
அம்மா இங்க பாருங்களேன்,
இது நேந்திர பழம். நேந்திரம், இதுதான் நேந்திர பழம். நீங்கள் அதை நேந்திரன்னு சொல்லிகிட்டு இருந்தீங்க, இதுதான் நேந்திர பழம்.
எங்க பாருங்களேன், தரத்துறோம் கத்துவாங்க பாத்தீங்களா?
அம்மா ம் ம்
பெருசாச்சு இல்ல.
எப்படி பேசுகிறானுங்க பெறா.
அம்மா இது எப்போ வைக்கலாம்?
இது எப்போ வைப்பாங்கன்னு தெரிய மாட்டேங்குது.
பெருசா ஆச்சு.
ம் இந்த நாலு செடி எடுத்து வைங்க.
நாச்சிட்டியா?
ம்
அப்படியே நிறைய வச்சுக்கலாமே.
இல்லை, அது நாலு தான், அவ்வளோதான்.
இது மூணோட அளவுதான்.
நாலு, ரெண்டு மர நெல்லிக்காய், ரெண்டு குட்டி நெல்லிக்காய். அதை எடுங்க.
இது
ம்
இன்னும் ஒன்னே ஒன்று எடுத்தா போதும்.
ம்
இருக்க மாட்டியா? இது மூணா இருக்கா இல்லை அப்புறமேலு
ம் வச்சுருங்க அதுலேயே. என்னாச்சு? என்ன பண்ணுது? தூக்க முடியலையா? இங்கே தூக்கி பாருங்க.
அங்க பாருங்க, கண்ணு சாதிச்சாங்க. ஆடாம அசமாம
ம் அந்த பாக்கு செடியெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கான்டா. இங்கே போகிறானுங்க. அப்படியே போயிடலாம்.
எல்லாமே சாயுது.
சாய் தான். இந்த ரெண்டு இந்த ரெண்டு நெல்லிக்காய் மரமும் பார்த்திங்கன்னா நம்ம இங்கே என்ட்ரன்ஸ்லேயே முன்னாடியே வைக்கிறோங்க.
எங்க எங்க வைக்க போறா? பயிர் இருக்குன்னு சாப்பிட்டோம்.
இங்கே பார்த்திங்கன்னா இங்கே கத்தாழை செடி இங்கே பாருங்க, எவ்வளோ பெருசு வந்துடுச்சு. நம்ம எப்போ வச்சுருந்தோம் கத்தாழை, குட்டி குட்டியாக வச்சுருந்தோம்.
அங்க ஒன்று
இங்கே பாருங்க, இந்த இந்த இடத்துல எல்லாமே சுற்றியும் வந்து செடி வந்துருச்சு.
நெல்லிக்காய் நம்ம வீட்டில் எல்லா வேலை தானம்மா.
இந்த இடம் தாங்க வந்து சூஸ் பண்ணியிருக்கிறோம். ஏன்னா வீட்டுக்கு முன்னாடி நெல்லிக்காய் வந்து வச்சா நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதான் சரி முன்னாடி என்ட்ரன்ஸ்லேயே நமக்கு வந்து வச்சிடலான்ட்டு இந்த பக்கம் இங்கே ஒரு செடி வச்சுட்டு அப்புறம் இங்கே ஒரு செடி வைக்கலாம் அப்படின்னு.
அம்மா அப்படியே Welcome பண்ணுற மாதிரி இருக்கு.
Welcome பண்ணுற மாதிரி இருக்குமா?
இதான் இங்க ஒன்று இங்க வைக்கவா?
ம் ம்
அப்புறம் இங்க ஒன்று
ம் ம்
பிக்க இருக்கா?
ஆ
அதான் எனக்கு தெரியும். இதே மாதிரி குண்டா ஒன்று இருந்துச்சு மாமி.
ம்
இப்படி போறேன். சரிங்க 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 சரிங்கன்னு திட்டுல. அப்பனா இதை இங்கே இருக்குதுன்னு சொல்றீங்க. இது இங்க இல்ல, இங்க வச்சுக்கலாம்.
ம் ம்
நேரம் அப்படியே இருக்கு.
ம் ம் டேய், இங்கே தேன் கூட அப்பா இருக்குதுன்னு சொன்னாருடா, எங்கேன்னு தெரியல. போய் பார்க்கலாம் அதை வச்சுட்டு.
இங்கெல்லாம் கிடையாது.
ஆ
எங்க
அந்த பக்கம் தான் இருக்குது.
அங்கே ஒன்று இருக்குது, அங்கே ஒன்று இருக்குது. இப்போ அங்கே அவுத்தியில் ஒன்று வச்சிட்டு இருக்குது.
ம் ம்
இங்க ஒன்று பார்த்தோம் நம்ம முன்ன இருக்கும்போது.
அப்படியா?
அண்ணு கூட ஒரு தத்தி வந்தால
ம் ம்
அப்பனா இங்க இது வச்சிடலாம்.
ம் இந்த ஓலைக்குள்ளே இருக்கிறது தேன் கூடாங்க. அதான் இந்த பனை ஓலைக்குள்ளே
இல்ல எறும்பு எறும்பு
அது குழவி கூடு.
குழவி கூடாது.
ஓ உள்ள எறும்புலாம் வருமா? கத்தெரும்பு பெருசு குண்டு குண்டா வருது.
ஆ
ம்
தேன் எப்பவும் தொங்கும்.
தொங்குமா?
அது கூட தங்குற மாதிரி தான் இருக்கா.
கவர்லாம் கட் பண்ணுங்க, கவர் கட் பண்ணுங்க. குருவி கூடு இருந்துச்சா?
ம் நான் இந்த மரத்து மேலே,
எங்கே? மரத்து மேலே இருந்துச்சா குருவி கூடு?
கொடிக்கு மேலே
எங்கே போச்சு இப்போ காணோம்?
வேற என்னன்னு
டேய் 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 கொண்டா, நான் கட் பண்ணுறேன்.
நான்
கையை கிதை கட் பண்ணிக்காத.
அப்பாட்டு கொடுங்க, கட் பண்ணி தருவாங்க, நீங்கள் வைப்பீங்க.
ம்
ம் அந்த மண்ணு கீழே விழாத மாதிரி கட் பண்ணணும்டா.
இங்கே கொண்டாடா. டேய் இங்கே கொண்டா, அப்படி கட் பண்ணாத.
எப்படி பாப்பா? நீங்கள் பாடி மட்டும் கட் பண்ணுங்க. ஓகே, நீங்கள் நேராக அப்படியே கட் பண்ணுங்க. ஓகே ஓகே பாப்பா.
கொடுங்க.
பாருங்க எல்லாம் ஈசல். ஓ திரும்பி பாருங்களேன்.
மழை வர மாதிரி இருக்குங்க கிளைமேட்டெல்லாம். அந்த பக்கம் அப்படியே இருட்டாயிருச்சு.
வடக்கு கற்கள் தான் கட்டியிருக்கு.
ம் வடக்கு ம் பாருங்க, தட்டாம்பூச்சி நிறைய பறந்துட்டுருக்கு.
வடக்கு கட்டினிச்சு மோடமாயிடுச்சு. இருங்க இருங்க இருங்க.
போது தெரியுதுங்களா உங்களுக்கு? தெரியும், ஒன்று ரெண்டு தெரியும், உத்து பார்த்தா தெரியும்.
தாங்க.
ம் ஒன்றும் இல்லை.
ம்
இந்த இப்படி இப்படி வச்சு இப்படி ஆட்டினீங்கன்னா கீழே வந்துடும். கீழே வைங்க. ம் நேராக வைங்க. எடுங்க, எடுடா.
அது செடி உடஞ்சிருமான்னு பயப்படுது.
இல்லைங்க அப்படியே
ம் மண்ணு தூக்குங்க.
ஏய் நெல்லிக்காய் மரம் பார்த்திங்கன்னா இது ஈஷாலிருந்து வாங்கிட்டு வந்தது தாங்க. அந்த செடி வந்து எவ்வளோங்க?
பத்து ரூபா.
பத்து ரூபாங்க இந்த செடி. வந்து நம்ம ரெண்டு நெல்லிக்காய், சின்ன நெல்லிக்காயும் பெரிய நெல்லிக்காயும் வாங்கிட்டு வந்திருக்கோம்.
ம்
ஒரு செடி பத்து ரூபா, நாலு செடி நாற்பது ரூபாய்க்கு. உங்களுக்கு இந்த மாதிரி செடி வேணும்னா இதிலிருந்து நம்ம நீங்கள் இது கான்டாக்ட் பண்ணலாம் இந்த நம்பருக்கு.
நம்பர் கூட இருக்கும்.
இதிலே நம்பரும் கொடுத்துருக்காங்க. W W dot Kaveri calling dot
வாங்க பார்த்தீங்களா?
O R G organic இது போட்டிருக்காங்க. என்னடா வச்சுட்டிங்களா? ஒரு செடி வச்சுட்டிங்களா?
கையெடுங்க. வச்சுச்சாச்சி.
வச்சாச்சு.
இப்ப அடுத்து
அடுத்த செடிக்கு போகலாம்.
புதுசு இருக்கு.
என்ன ஆச்சுன்னு தெரியலைங்க. நான் அந்த வீடியோ எடுத்து முடிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு எடிட்டிங் பண்ணலாம் அப்படின்னு நான் பண்ண ஸ்டார்ட் பண்ணும்போது தான் தெரிஞ்சிச்சு. இதுக்கு முன்னாடி எடுத்த அந்த வீடியோவில் பார்த்திங்கன்னா அது வரைக்கும் நல்லா சவுண்டு வந்துட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த வீடியோவில் பார்த்திங்கன்னா என்னன்னு தெரியல, இடையில வந்து கொஞ்சம் சவுண்டு வந்து இதாயிருச்சுங்க. இனி இந்த வீடியோ முடிகிற வரைக்கும் பார்த்திங்கன்னா நான் வாய்ஸ் தான் கொடுக்க போகிறேன். அதுக்கப்புறம் வந்து நம்ம பேசுகிறதெல்லாம் வந்துட்டுமே எல்லாம் கட் ஆயிருச்சு. சரி வாய்ஸ் கொடுத்துக்கலாம் அப்படின்ட்டு வாய்ஸ் தான் கொடுத்துட்ருக்கேன். இப்போ வந்து ஒரு செடி வந்து நம்ம அந்த பக்கம் நெல்லிக்காய் செடி வந்து வச்சு முடிச்சிட்டோங்களா, அதுக்கப்புறம் இன்னொரு செடி வந்து இந்த பக்கம் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிட்ருக்கோம். அடியில் மட்டும்தான் கட் பண்ணோம். மேலே பார்த்தீங்கன்னா கல்கி பாருங்கள் எவ்வளோ டெக்னிக்காக வந்து அது கவர்லாம் எடுத்துகிட்ருக்காங்க. இந்த பக்கம் ஒரு செடி வச்சு முடிச்சுட்டு கல்கி வந்து இதில் வந்து நானே பறித்து வைக்கிறேம்மா அப்படின்னு சொல்லி ரெண்டு செடியுமே வந்து கல்கி தான் வந்து வச்சிட்ருக்காங்க. சின்ன நெல்லிக்காய் வந்து கல்கி வச்சாங்க, பெரிய நெல்லிக்காய் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுமே நான் தான் வச்சேன். இந்த மண் பார்த்திங்கன்னா தள்ள சொன்னால் கல்கி வந்து அழகி எப்படி வந்து மண்ணெல்லாம் பறிச்சுட்டு குழி பறிச்சிட்டு இருப்பான், அந்த மாதிரி பார்த்திங்கன்னா மண்ணெல்லாம் அந்த குழிக்குள்ளே தள்ளிகிட்டு இருக்கு. அழகி வந்து குழி பறிப்பான் இந்த மாதிரி கையில், ஆனால் கல்கி வந்து பார்த்திங்கன்னா மண் வந்து உள்ளே தள்ளி விட்டுட்டு இருந்தாங்க. இப்போ இந்த மம்முட்டியில் வந்துட்டு கல்கி வந்து நான் வந்து சுற்றி வாய்க்கால் போடுறேன் வாய்க்கால் போடுறேன்ட்டு ராவடி பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அவங்க அப்பா வந்துட்டு இல்லைடா இதே போதும், இதுலேயே வந்து தண்ணி ஊற்றுனா நின்றுக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அப்புறம் கல்கி வந்து இல்லைப்பா இருங்க நான் வந்து ஒரு வாய்க்கால் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறது கேட்கவே மாட்டேன்னு சொல்லி இந்த களைக்கொத்தை வந்து வச்சுக்கிட்டு இது பண்ணிகிட்டே இருந்தாங்க. அப்புறம் மண்புழு பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து இருந்துச்சுங்க. குழி எடுக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து மண்புழு இல்லை, ஏன்னா முன்னாடி வீட்டுக்கு முன்னாடியே வைக்கிறோம் இல்லைங்களா, அதில் வந்து இல்லாமல் இருந்துச்சு. ஆனால் நம்ம இந்த செடி வச்சோம் இல்லைங்களா, நம்ம ஈஷாலிருந்து இந்த நெல்லிக்காய் மரம் வாங்கிட்டு வந்திருந்தோம் இல்லைங்களா, அதுலேருந்து பார்த்திங்கன்னா புழு வந்துருந்துச்சு. அப்புறம் வந்து இது என்ன குழி எடுக்கும்போது புழு இல்லை, இப்போ வந்து புழு இருக்குதுன்னு அவர் சொன்னார். அப்புறம் நான் சொன்னேன், ஒரு வேளை நம்ம இந்த நெல்லிக்காய் கவர் பிரித்தோம் இல்லைங்களா, அதுலேருந்து கூட இந்த புழு வந்திருக்குங்க அப்படின்னு சொன்னேன். அப்புறம் அவரும் ஆமாம்மா அதுலேருந்து கூட வந்திருக்கும் அப்படின்னு. அப்படி இப்போ அந்த ரெண்டு செடியுமே வச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு மரநெல்லிக்காய் வந்து வைக்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் கல்கி வந்து கிளம்பிட்டேங்க. இந்த வந்து நம்ம செடி வந்து இப்போ காட்டில் வந்து நிறையா செடி வைக்கணும் வைக்கணும்னு சொல்லி ஆசையாக தான் இருக்குது. ஆனால் எங்கே வைக்கிறது என்னன்னு தான் நமக்கு வந்து அந்த இடம் வந்து புரியவே மாட்டேங்குது. அப்புறம் நான் வந்து ஒரு ஷார்ட்ஸில் வந்து சொல்லியிருப்பேன், கீழே விழுந்துட்டேங்க கால் இதாயிருச்சுன்னு. அது இந்த இடத்துல தாங்க காலையில் நடந்து வந்துட்டு இருக்கும்போது அப்படியே சறுக்கி விட்டு கீழே விழுந்துட்டேன். வந்து கேட்டிருந்தேங்க கமெண்டில், பார்த்து நடக்கக்கூடாதா, இப்போ உங்களுக்கு வந்து கால் பரவாயில்லையா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இப்போ வந்து ஓரளவுக்கு பரவாயில்லைங்க. வீட்லேயே வந்து கொஞ்சம் எண்ணெயெல்லாம் போட்டு நீவி விட்டுருந்தேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இதே மாதிரி வரப்பில் விழுந்து முட்டியில் வந்து கொஞ்சம் இதாக இருந்துச்சு, வீங்கி இருந்துச்சு.
அப்போவுமே வந்துட்டு நீவறத்துக்கு போயிருந்தேன். நானே நீவி பார்த்துருந்தேன். அதுக்கப்புறம் ஒன்றும் முடியலன்னு சொல்லிட்டு அப்புறம் நீவர இடத்துக்கு வந்து கூட்டிகிட்டு போனாங்க. அங்கே போய் பார்த்திங்கன்னா அந்த நீவ நீவ பார்த்திங்கன்னா வலி ரொம்ப ஜாஸ்தியாயிருச்சு. எங்கே வலிக்குது எங்கே வலிக்குதுன்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் நம்ம எங்கே வலிக்குதுன்னு சொன்னோம்னா அதே இடத்துல வந்து நீவ நீவ கால் வலி ரொம்ப ஜாஸ்தியாயிருது. என்னடா இந்த இடத்துல சாணி காமிக்கிறேன்னு பார்க்குறீங்களா? நம்ம ப்ரௌன் மேன் வந்து இந்த இடத்துல வந்து சாணி போட்டுட்டாங்க. அதை வந்து பார்த்திங்கன்னா கீழே போடாமல் கரெக்டாக அந்த பக்கெட்டு மேலேயே வந்து போட்டிருக்கான். பக்கெட் நிப்பாட்டி வச்சுருந்தோம்னா பக்கெட்டுக்குள்ளேயே போட்டிருப்பான் போல இருக்குது. நமக்கு சாணி அள்ளுற வேலையாவது கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இப்போ நம்ம வந்து எங்கே கிளம்பிட்டோன்னு பார்த்தீங்கன்னா தேன் கூடு வந்து இந்த இடத்துல ரொம்ப நாளாக இருக்குது இருக்குதுன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாருங்க. என் வீட்டில் எல்லாருமே பாப்பாவும் இவரும் இங்கே இருக்குது இருக்குதுன்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. நான் தான் பார்க்கவே இல்லை. சரி இன்றைக்கி வாங்க அதையுமே போய் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவர் தான் சரி வா போய் பார்க்கலான்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிட்டுருக்காரு. கல்கி பார்த்திங்கன்னா இந்த தளவுக்கே போயிருச்சு. சரி அங்கே தான் இருக்குமோ என்னமோன்ட்டு நான் போய்கிட்டே இருந்தேன். அப்புறமேட்டுக்கு தான் இவங்க சொன்னாங்க அங்கெல்லாம் இல்லை, இந்த இடத்துல தான் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருந்தார். என் திடீர்னு பார்த்தீங்கன்னா அதிசயமாக இருக்குது நம்ம காட்டில் வந்து தேன் கூடு வந்து கட்டியிருக்கிறது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாள் ஆயிடுச்சு, ரெண்டு மூணு வருஷம் ஆயிடுச்சு. இப்போ தான் வந்து தேன் வந்து கூடு கட்டியிருக்குது. உங்களுக்கு தெரியுதுங்களா? அந்த இடத்துல தான் இருக்குது. இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா ஓரளவுக்கு பெருசாக தான் இருக்குது. நிறைய தேன்லாம் வந்து அதை சுற்றி நிறைய பறந்துக்கிட்டே தான் இருந்தாங்க. தெரியுதுங்களா உங்களுக்கு? க்ளோஸ்அப்பில் பாருங்க காமிக்கிறேன். இதே மாதிரி பார்த்திங்கன்னா காட்டில் இன்னும் ரெண்டு மூணு தேன் கூடு வந்து இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த வீடியோவில் வந்து உங்களுக்கு இன்னும் எங்கெங்கெல்லாம் தேன் கூடு வந்து இருக்குது அப்படின்னு நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். ஏன்னா இப்பயே பார்த்திங்கன்னா அந்த நெல்லிக்காய் மரம் வந்து நம்ம கடையில் அங்கே ஈஷோலேருந்து வாங்கிட்டு வந்த உடனே வைக்கக்கூடாது. ஒரு பத்து பாஞ்சு நாள் வந்து நம்ம மண்ணில் வந்து வைங்க. அப்போ தான் வந்து நம்மளுடைய இடத்துக்கு வந்து அது வந்து செட் ஆகணும். நம்மளுடைய காற்றுக்கும் நம்மளுடைய அந்த இயற்கை இதுக்கும் நம்மளுடைய அந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி வந்து அந்த செடி வந்து செட் ஆகணும். அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து செடி வைங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அதனால் நாங்களுமே வந்து ஒரு பத்து பாஞ்சு நாள் ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு தான் ஒரு பாஞ்சு நாள் ஆயிடுச்சு. இன்னையோட பார்த்திங்கன்னா சனிக்கிழமை வந்து அப்போ ஒரு பதினஞ்சு நாள் ஆயிடுச்சு. சரி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். நம்ம இந்த அன்னாச்சி பழம்லாம் வச்சிடலைங்களா, அதெல்லாம் எந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க வந்தோம். இந்த மழை பெஞ்சு பார்த்திங்கன்னா அந்த மண் எல்லாமே இந்த அன்னாச்சி பழத்து மேலே வந்து அப்படியே மூடிருச்சு லைட்டாக. ஒரு ஆறு செடி வந்து வச்சுருக்கோம். இது வைக்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா ஃபுல்லாக வெயிலாக இருந்துச்சு. நம்ம வந்து வெயில் டைமில் தான் வந்து வச்சுருந்தோம். அப்போ தண்ணி எல்லாமே ஊற்றிருந்தோம். இப்போ வந்து மறுபடியும் பார்த்திங்கன்னா மழை வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. இன்னும் வந்து ஒரு கார்த்திகை தீபத்து வரைக்குமே கொஞ்சம் மழை வந்து இருக்கும். ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா இப்போது நம்ம தண்ணி எதுவும் ஊற்றலை, மழையிலே வந்து வந்துட்டுருக்காங்க. கல்கி வந்து ரொம்ப நேரமாக இங்கே வாங்கம்மா வாங்கம்மா இதை வீடியோ எடுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. என்னடா இந்த இடத்துல இருக்குது அப்படின்னு நான் வந்து கேட்டேன். இங்கே வந்து பாருங்களேன் என்ன இருக்குதுன்னு தெரியும் அப்படின்னு சொன்னாங்க. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு உடக்கா வந்து இருக்குதுங்க. ஒவ்வொரு உடக்கா வந்து பார்த்திங்கன்னா நம்ம போனோம்னாவே நம்ம சவுண்டை கேட்டுட்டு ஓடி போயிடுவாங்க. இந்த உடக்கான் பார்த்திங்கன்னா எதோ கையை மாட்டிக்கிச்சு போல் இருக்குதுங்க இந்த குழிக்குள்ளார. அது வந்து போகவே இல்லை. நாங்களும் அங்கே நின்று வீடியோ எடுத்துக்கிட்டே இருக்கோம், அங்கேயும் இங்கேயும் சுற்றிக்கிட்டே தான் இருக்கோம் அந்த மண்ணை சுற்றியும். ஆனால் அந்த உடக்கா வந்து போகவே இல்லை. நாங்கள் சவுண்டாகவும் பேசி பார்த்துட்டோம். சரி அதை வந்து டிஸ்டர்ப் பண்ண வேணாம், துரத்த வேணாமே சொல்லிட்டு அதை நாங்கள் விட்டுட்டோங்க, எதுவும் பண்ணல. ஆனால் அது அங்கேயே தான் இது குளிக்கல இது கையை மாட்டிக்கிச்சா என்னமோ தெரியலைங்க, மாட்டிக்கிட்டு அப்படியே தலையை மட்டும் எட்டி பார்த்துட்டு நின்றுட்டு இருந்தாங்க. அப்புறம் அழகி பார்த்திங்கன்னா நான் அந்த பக்கம் போகிறத பார்த்துட்டு எனக்கு முன்னாடி அவன் போயிட்டுருக்குறாங்க. இப்போ இந்த இடத்துக்கு எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா அன்னாசி செடி வந்து காட்டியிருந்தேன் இல்லைங்களா. நம்ம ஏற்கனவே ரெண்டு அன்னாசி செடி வந்து வச்சுருந்தோம். அதில் ஒரு அன்னாசி செடி வந்து வராமல் போயிடுச்சு. ஒன்று மட்டும் வந்து இந்த இடத்துல பார்த்திங்கன்னா பொழைச்சிக்கிச்சு, நல்லா வந்துக்கிட்டு இருக்கு. சரி இதை பார்த்துட்டு தான் நம்ம வந்து சரி அன்னாசி செடி வைக்கலாம், நம்ம மண்ணுக்கும் வந்து செட் ஆயிடுச்சு வருது அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து சரி இன்னும் கொஞ்சம் எடுத்துகிட்டு வரலாம்னு சொல்லி வச்சுட்டோம். அதுவும் பார்க்கலாம் இதே மாதிரி வந்துரும்னு நினைக்கிறேன். செண்பக பூச்செடி எப்படி இருக்குதுன்னு பார்த்தேங்க. வலையெல்லாம் வந்து சுற்றி வச்சுருந்தோம் இல்லைங்களா. சரி அது எப்படி இருக்குதுன்னு சொல்லி அதையும் ஒரு எட்டு பார்க்கலான்னு வந்து பார்த்தேன். வலை அப்படியே தான் இருக்குது. சரி ஓகே இனிமேல் அது வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் வந்துட்டோம். மழை பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு ஒன்றரை கிலோமீட்டருக்கு பார்த்திங்கன்னா அந்த பக்கம் வந்து மழை பேஞ்சிக்கிட்டு இருக்குது. ஏன்னா அந்த சவுண்டு வந்து நமக்கு இங்கே கேட்குதுங்க. இங்கே வந்து காட்டில் பார்த்திங்கன்னா மழை பெய்யறது வந்து ரொம்ப முன் தூரத்துக்கு முன்னாடியே வந்து மழை பெய்கிற சவுண்டு வந்து நமக்கு இங்கேயே கேட்கும். அந்த மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ எனக்கு வந்து மழை பெய்கிற சவுண்டு நல்லாவே ஹெவியாகவே வந்து கேட்டுட்டு இருந்துச்சு. ஒரு ஒரு கிலோமீட்டர் ஒன்றரை கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் வந்து மழை இப்போ வந்து பேஞ்சிக்கிட்டு இருக்குது. சரி இந்த மழை வரத்துக்குள்ளே சீக்கிரமாக வந்து வச்சு முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து அவசர அவசரமாக வந்து குழி எடுத்துக்கிட்டே இருக்கிறோம். நம்ம செடி நிறையா வைக்கணும்னு ஆசையாக இருக்குதுங்க. ஏன்னா நம்ம ரெண்டு வயல்லையுமே வந்து ஃபுல்லாகவே வந்து பாக்கு போட்டுட்டோம். அப்புறமேட்டுக்கு தென்னை மரம் சுற்றி வரப்போகிறமா தென்னை மரம் இருக்குது. அந்த தென்னை மரத்துக்கு சென்டர்லேயும் பார்த்திங்கன்னா நம்ம செடி வந்து வச்சிட்டோம். இதே மாதிரி ஈசாவில் தான் வந்துட்டு நம்ம டிம்பர் மரம், அப்புறம் கொய்யா மரம், அது இதுன்னு சொல்லிட்டு அந்த கீழே ரெண்டு பாக்கு வயல்லையுமே பார்த்திங்கன்னா வரப்போகிறமா ஃபுல்லாகவே வந்து அந்த மரத்தை வச்சிட்டாங்களா. இப்போ அடுத்து வந்து இந்த நெல்லிக்காய் மரம் வந்து வச்சிடலாம். ஏன்னா ரொம்ப நாளாக வந்து நெல்லிக்காய் மரம் வந்து நம்ம தோட்டத்தில் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிட்ருக்கேன். ஏன்னா நான் வைக்க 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 பார்த்திங்கன்னா அப்படியே மழை தூர ஆரம்பிச்சிருச்சு. இது வச்சுட்டா பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக வந்து வச்சுக்கிட்டே இருக்கேன். ஏன்னா நம்ம தோட்டத்தில் வந்து நெல்லிக்காய் மரம் வந்து வேணுங்க. நமக்கு வந்து நெல்லிக்காய் வந்து யூஸ் ஆகுது அதிகமாக. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா சீவக்காய்க்கு வந்து நம்ம நெல்லிக்காய் போடுறாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம எண்ணெய் காய்ச்சுவோம் இல்லைங்களா, அந்த எண்ணெய் காய்ச்சறதுக்குமே வந்துட்டு இந்த மரநெல்லிக்காய் வந்து தேவைப்படுது. அதனால் வந்து இது ரொம்ப நாளாக வைக்கணும் வைக்கணுன்ட்டு வச்சுட்டேன். வைக்க வைக்கவே பார்த்திங்கன்னா மழை வந்துச்சு. அந்த மழையிலே கை கழுவி விடலாம் போல் இருக்குங்க. எல்லாம் வச்சு முடிச்சுட்டு வரோம். அப்போ தான் வந்து நல்லா ஹெவியாக வந்து மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அவரும் வந்து கடப்பாரையும் குடையும் வந்து எல்லாம் எடுத்துக்கிட்டு வந்துட்டு அப்படி கல்கி வந்து இந்த சின்ன நெல்லிக்காய் வந்து வச்சாங்க இல்லைங்களா. வச்சதுமே வந்து இதுக்கு தண்ணி ஊற்றலாமா தண்ணி ஊற்றலாம் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. இல்லைடா வேணாம், மண் ஈரமாக தான் இருக்குது அப்படின்னு நான் சொன்னேன். ஆனால் சொன்னதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கல்கி நினச்ச மாதிரியே கல்கி வந்து தண்ணி ஊற்றுனாங்களா இல்லையோ, மழை வந்து அந்த செடிங்களுக்கெல்லாம் வந்து தண்ணி ஊற்றி விட்டுருச்சு. ஓகே, இந்த மழையில் வந்து வச்சா நல்லா பிடிச்சிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வச்சு முடிச்சாச்சுங்க. அந்த வீடியோ வந்து இதோட முடிஞ்சது. அடுத்த வீடியோவில் வந்து சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. பின்னாடிலாம் பார்த்திங்கன்னா நம்ம அந்த மலைகள் எல்லாமே வந்து இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அப்படியே இந்த மலையில் வந்து ஃபுல்லாக அப்படியே கவர் ஆயிடுவாங்க. இங்கே மலை இருக்கிறதே வந்து நமக்கு தெரியாது. அந்த மாதிரி வந்து ஃபுல்லாயிரும். நான் அப்படியே கொடையெல்லாம் பிடிச்சிக்கிட்டு செடியெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அப்படியே வந்துட்டேன். இனி அடுத்த வீடியோவில் வந்து சந்திப்போங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. பைங்க.